Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பிரண்டை துவையல். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மருத்துவ குணம் கொண்ட இது. இது வீட்லேயே நல்லா வளரும் இந்த பிரண்டை. இதுக்கு இந்த துவையல் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். அதை ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூனு ரெண்டு டீஸ்பூன் இருக்கும் எண்ணெய். இது கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் இதை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ பிரண்டை போட்டுக்கலாம். வதங்கட்டும். இது ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு மூணு பல் பூண்டு வச்சுக்கலாம். இது கூட வந்து நான் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, வெறும் கருவேப்பிலை கொத்தமல்லி துவையில் அரைக்கிறதுனால இப்படி தான் அரைக்கணும். இஞ்சி வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. புளி வந்து இந்த அளவுக்கு புளி. அப்புறம் வந்து காரத்துக்கு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. நான் குட்டி குட்டியாக இருக்குது பச்சை மிளகா ஒரு நாலு போடுறேன். அப்புறம் பெருங்காயம் பெருங்காயம் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சில பேர் பெருங்காய வாசனை பிடிக்காது. அவ்வளோதான். இது ஆற வச்சு அரைச்சிக்க வேண்டியதுதான். இது கூட என்ன பண்ணணுன்னா உப்பு நம்ம வந்து அரைக்கும்போது வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் தேங்காய் வந்து ஒரு பத்தா வச்சுக்கலாம். இந்த ஒரு சின்ன சில்லு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வைக்காத தான் அரைக்க போகிறேன். அதனால் வந்து வெறும் உப்பு மட்டும் போட்டு அரைக்க போகிறேன். ஆறுனதும் அரைச்சிட்டு காட்டுறேன். பிரண்டை துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. இது வந்து மூட்டு வலி, கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கிறவங்களாம் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.